திருப்புவனம் அஜித்குமார் கொலை வழக்கில் வந்து நேற்று அந்த வழக்கு கோர்ட்டுக்கு வரும்போது அந்த அஜித்குமாரை யார் பிடிச்சிட்டு போக சொன்னாங்க அப்படின்னு மீண்டும் மீண்டும் நீதிபதி அவர்கள் கேட்கும்போது தமிழக அரசு சார்பில் யா என்ன சொன்னாங்கன்னா ஆன்லைனில் பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு.
Social media
so அதுக்கான பதில் இன்னும் வரல. ஸோ இந்த டைமில் எல்லாரும் என்ன நினச்சாங்கன்னா தமிழக அரசு வசமாக மாட்டிக்கிச்சு அப்படின்னு இருக்கும்போது அவங்களே தமிழக அரசு சார்பில் இந்த வழக்கறிஞர் முன் வந்து நாங்கள் சிபிஐக்கு இந்த வழக்கை கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் முதல்வர் அவர்கள் வந்து பாதிக்கப்பட்ட அந்த அஜித்குமாரோட அம்மா கிட்ட பேசியிருக்காங்க, சாரி சொல்லியிருக்காரு. ப்ளஸ் சிபிஐக்கு இந்த வழக்கை மாற்றி இருக்காங்க. இதோட தாக்கம்லாம் அடுத்தடுத்து என்னவா இருக்கும் சார்?
ஒன்று ஒன்றா போவான். ஃபஸ்ட்டு சிஎம்மு அந்த பாதிக்கப்பட்ட அந்த இறந்த அஜித்குமாரோட தாயார்கிட்ட சாரி கேட்டதை எப்படி பார்க்குறீங்க?
ஆக்சுவலாக வந்து முதல்வர் வந்து நேரில் வந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். சாரின்னு கேட்டது வந்து அதுக்கு எடப்பாடி பழனிசாமி வந்து சொல்லியிருந்தார்ல, ஒரு உயிர்ன்றது அலட்சியமாக போயிடுச்சு. அது ஒரு அலட்சியமான ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். ரொம்ப அலட்சியம், ஒரு உயிர் தானே, சாரி கேட்டால் சரியாயிடும், அந்த மாதிரி முதல்வர் நினச்சாரோ அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன்.
சாரி கேட்குறது ஒரு நல்ல பண்புன்ட்டு நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனால் என்னை சாரி கேட்குற நிலைமைக்கு என்னை ஆளாக்கிட்டீங்களேன்ற கோபம் அந்த அதிகாரிகள் மேலே முதல்வருக்கு வரல, கவனிச்சிங்களா நீங்கள்? ஒரு முதல்வர் சாரி கேட்குறதாயா? எதுக்கே சாரி கேட்கணும் அவர்? இன்னொன்று, தொடர்ந்து இந்த ஆட்சி வந்தது முதல் இருபத்தைந்துக்கும் அதிகமான கஸ்டோடியல் மரணங்கள் நடந்திருக்கிறது. நீங்கள் இப்படி தப்பு பண்ணிகிட்டே இருப்பீங்க, நான் போய் சாரி கேட்கணுமா? ஒன்று. இரண்டு, முதல் நாள் இந்த சம்பவம் வந்து சனிக்கிழமை இரவு மற்றும் ஞாயிற்றுக்கிழமை விடியற் காலையில் நடக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை தான் அந்த போஸ்ட்மார்ட்டம் எல்லாம் நடக்கிறது. வழக்கின் விசாரணை திங்கள் என்று நடைபெற்றது, செவ்வாய் என்று நடைபெற்றது. நேற்று தானே விசாரணை, நேற்று தான் விசாரணை, செவ்வாய் என்று நடைபெறுகிறது. ஞாயிற்றுக்கிழமை அன்றே முதல்வருக்கு இது ஒரு கஸ்டோடியல் டெத் என்று தெரிந்திருக்குமா, தெரிந்திருக்காதா?
தெரிந்திருக்கு.
ஞாயிற்றுக்கிழமையே உடல் குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டதா? அன்றே உடல் எரிக்கப்பட்டதா? அப்போ இது கஸ்டோடியல் டெத்துன்றது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட், ப்ரிலிமினரி ரிப்போர்ட்டில் தெரிஞ்சிருக்குமா? அன்றைக்கே முதல்வர் இதை செய்யல.
வழக்கம் போல் எல்லாத்தையும் மூடி மறைச்ச மாதிரி இதையும் மூடி மறைச்சிடலாம்னு நினச்சிருக்கலாம் சார்.
மூடி மறைக்கலான்றதுக்காகத்தான் அவசர அவசரமாக அந்த பாடியை எரிக்க வச்சது. ஒன்று. ரெண்டு, அப்புறம் அந்த சேங்கை மாறன் மற்றும் மகேந்திரன் ஆகிய ரெண்டு பேரும் போய் ஐம்பது லட்ச ரூபா பேரம் பேசி, அரசு வேலை வாங்கி தரோன்ட்டு பேரம் பேசி பத்து லட்ச ரூபாய் அட்வான்ஸாக கொடுத்துட்டு அவர்களை அந்த அந்த குடும்பத்தை இதை வழக்கை பர்சியூ பண்ணாமல் அவர்களை தடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தானே அந்த திமுகவினர் செயல்பட்டார்கள். அன்னைக்கு சிஎம்ஏ சாரி கேட்கல.
இதுக்கு நடுவில் சார் எவிடன்ஸ் கதிர் அவர்கள் நேற்று பேசினாங்க சார். குடும்பத்தை பார்த்துட்டு வந்து அந்த பையன் மேலே வழக்கு போட்டுருவோம், அந்த அஜித்குமார் அம்மா மேலே வந்து கஞ்சா கேஸ் போடுவோம்னு மிரட்டியிருக்காங்க சார்.
எல்லாருக்கும் பண்ணுறது. இளவயது பெண்ணாக இருந்தால் பிராத்தல் கேஸ் போடுவேன்றது, உங்கள் முதுமையான பெண்மணின்னா கஞ்சா கேஸ் போடுவேன்றது, இது எல்லா இடத்துலையும் போலீஸ் இது பண்ணுறது. இதுக்கு என்ன பதில்? இதுக்கு மன்னிப்பு கேட்கணுமா நீங்கள்?
அந்த முதல் நாள் இதை பண்ணிட்டு அடுத்த நாள் சாரி கேட்குறது இருக்குல்ல சார்,
ஆ, நான் சொல்கிறேன், சிஎம் போக முடியாதுப்பா, இங்கேருந்து இதுக்காக போகவும் வேண்டாம். நான் சிஎம் போகணுன்றதையும் நான் சொல்ல. மாவட்ட அமைச்சர் பெரிய கருப்பனை யோ போய் பாரியான்னு சொல்கிறதுல உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை? நான் இதான் கேட்குறேன். ஞாயிற்றுக்கிழமை நடக்குது, செவ்வாய்க்கிழமை கோர்ட்டு உங்களை மண்டை மேலே அடிச்ச உடனே நீங்கள் போய் பெரிய கருப்பனை அனுப்புறீங்க. ஃபோனில் அம்மா நான் தான்மா முதல்வர் பேசுகிறேம்மா, நல்லா இருக்கிறீங்களா என்ன பேசுகிறீங்க. ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை என்ன சார் பண்ணிருக்கீங்க? திங்கக்கிழமை சட்டம் ஒழுங்கு மீட்டிங் ரிவ்யூ மீட்டிங் நடத்துனீங்களா? அன்றைக்கி தெரியலையா? அன்றைக்கி சாயங்காலம் என்ன அறிவிப்பு வந்துச்சு?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு இருபத்தி நாலு நீங்கள் சொல்கிற மாதிரி இருபத்தி நாலு லாக்கப் மரணங்கள் நடந்திருக்கு.
ஆ
இருபத்தி நாலு மரணம் நடக்கும்பொழுதும் முதல்வர் வந்து இப்படி ரியாக்ட் பண்ணல, அந்த விஷயம் இந்த அளவுக்கு பெருசாகலை.
ஆ ஆ
அந்த மாதிரியே வந்து அஜித்குமார் மரணம் போயிடும், பேசுவாங்க ஒரு ரெண்டு நாளைக்கு, நீதிமன்றம் இதில் வந்து லைக் பெருசாக நடவடிக்கை இருக்காது, அக்ரெசிவாக பேச மாட்டாங்க, மீடியாக்களும் மறந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நினச்சாங்க. ஆனால் திங்கக்கிழமையே வந்து இது பற்றிக்கிட்டு இருந்தது, எதிர்பார்க்கல யாரும். ஸோ வந்து எனக்கு தெரிஞ்சு கட்சியிலேருந்தே நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க.
இன்னொன்று சார், கஸ்டோடியல் டெத்து வந்து இருபத்தி ஏழோ இருபத்தி எட்டோ சார் அந்த லிஸ்ட்டு வந்துருச்சு.
இருபத்தெட்டு இருபத்தெட்டு
ஸோ இது நாளைக்கு வரைக்கும் இந்த ஒரு கஸ்டோடியல் டெத் வந்து இவ்வளோ பெருசாகலை. நம்ம இந்த விக்னேஷ் என்கிற விக்னா அது கூட பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சாவது நபர் தான் அவர். அப்படி இருக்கும்போது இதுவும் அந்த பத்தோட பதினொன்னா போயிடும்.
மன்னிப்பு கேட்க சொன்னதும் அதிகாரிகள் தெரியுமா? இது முதல்வர் எடுத்த முடிவல்ல. நான் மீண்டும் மீண்டும் இவர் தமிழகத்தை ஆள தகுதி இல்லாதவர், நிர்வாகத் திறமை இல்லாதவர், இவர் ஒரு சாதாரண குடும்பத் தலைவராக இருக்க மட்டும்தான் தகுதியானவர் என்று நான் சொல்வதற்கு காரணங்கள் இருக்கிறது. அவர் மீது இருக்க காழ்ப்புணர்ச்சி காரணமாக நான் சொல்லவில்லை. அவர் நேராக சந்தித்து பேசியிருக்கேன். நல்ல மனுஷன், மனசார சொல்கிறேன், தங்கமான மனுஷன். ஆனால் நாட்டை ஆளும் திறமையும் தகுதியும் இல்லாதவர். இந்த முடிவை இவர் எடுத்திருந்தாருன்னா நான் இன்றைக்கி வாழ்த்திருப்பேன். நேற்று கோர்ட்டு ஹியரிங்கை பார்த்தீங்க. கோர்ட்டில் என்ன நடந்துச்சு? மதியம் ஃபோர் நூன் செஷன் பேசிட்டோம் நம்ம. ஆஃப்டர்நூன் செஷனில் என்ன நடந்துச்சு?
ஸோ யார் சொல்லி நீங்கள் போனீங்க அப்படின்ற கேள்வி தான் வந்து திருப்ப திருப்ப கேட்கப்படுது. யார் டிஎஸ்பி சொன்னாங்களா இல்லை எஸ்பி சொன்னாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இன்னொரு விஷயம் என்ன, எதுக்கு வந்து கோவிலேருந்து சிசிடிவி கேமரா எடுத்து போனீங்க?
இதுதான் ரொம்ப குரூஷியல் நீங்கள் சொல்கிறது. நேற்று நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு என்னன்றதை நீங்கள் செய்திகளை பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் நம்ம கூடுதலாக சொல்லலாம். விசாரணை ந வாத பிரதிவாதங்கள் நடந்து கொண்டிருக்கும் போதே அரசு வழக்கறிஞர் விசாரணை முடியும் தருவாயில் அரசு வழக்கறிஞர் திரு அஜ்மல் கான் அவர்கள் சிபிஐ விசாரணைக்கு நாங்கள் தயார் என்று ஒரு ஸ்டாண்ட் எடுத்தார். அது ஏன் அந்த ஸ்டாண்ட் எடுத்தார்ன்றதெல்லாம் பின்னால் சொல்கிறேன். அந்த அவர் சிபிஐ விசாரணைக்கு
ஆக்சுவலாக ஜட்ஜே ஷாக் ஆனார், உங்களுக்கு ஓகேவா சிபிசிபி சார் ஓகேவா?
ஆ
Okay sir, we are not objection அப்படின்னு.
அவர் திரு ஹென்றி டிஃபன் எந்திரிச்சு நான் சிபிஐக்கு கேட்கவே இல்லையே அப்படின்ட்டாரு. ஞாபகம் இருக்கா?
இருக்கு இருக்கு.
That is not my ப்ரேயர்னாரு. இவர் இதை சொன்ன பிறகு மாவட்ட நீதிபதி தலைமையில் விசாரணைக்கு உத்தரவிட்டதற்கு காரணம் இருக்கிறது. எப்படி இதெல்லாம் இந்த நடக்குதுன்றதை மக்கள் தெரிஞ்சுக்கணும். சொல்கிறாங்க. அவர் திரு ஹென்றி டிஃபன் அவர்கள் அந்த மிளகாப்பொடி அங்கே கொட்டி கிடக்குது, அந்த பையன் யூரின் போயிருக்கான், அதோட சாம்பிள் எடுக்கணும், இதெல்லாம் சீன் ஆஃப் க்ரைம், புரியுதுங்களா? அந்த சீன் ஆஃப் க்ரைம்னா அந்த இங்கிலீஷ் படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்களா, எல்லோ டேப் அடித்து யாரும் கிட்ட போக விடாமல் பார்த்துப்பாங்க. அதோட அந்த ஃபுட் பிரிண்ட்ஸு, இந்த சாம்பிள், உடஞ்ச அந்த சின்ன துகள். நம்ம வீட்டில் இந்த சாக்கடை ஊற்றுனதுக்கு இருபத்தஞ்சு நாள் கழித்து டோர்லேருந்து சாம்பிள் எடுத்தாங்க, ஞாபகம் இருக்கா? That is scene of crime. புரியுதா? சிபிசிஐடி விசாரிச்சா எப்படி விசாரிச்சிருப்பாங்கன்னு தெரியுதா? வீட்டில் சாக்கடை கொட்டினாங்கல்ல, இருபது நாள் கழிச்சு வந்து சாம்பிள் எடுத்தாங்கப்பா.
அதுவும் அதுக்கு முன்னாடி நாள் தான் ஜோராக மழை பெஞ்சுது.
மழை வந்து அந்த சாக்கடை கொண்டு வந்த ட்ரம் இல்லையான்னு கேட்குறாங்க இருபது நாள் கழிச்சு. ஏன்னா வீட்டில் வச்சுட்டு இருப்பாங்க, நடு வீட்டில் வச்சுட்டு இருப்பாங்களே, அதை எந்த லட்சணத்தில் சிபிசிஐடி விசாரிக்குதுன்னு புரிஞ்சுக்குங்க. ஸோ அதனால தான் சிபிசிஐடிலாம் ஒரு ப்ரொஃபஷனல் ஏஜென்சியாக பார்க்கவே முடியாது. அது ஒரு ஒரு கொஞ்சம் பெரிய போலீஸ் ஸ்டேஷன், அவ்வளோதான். அங்கே சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த டெம்பிளோட உதவி ஆணையர், அது இந்து சமய அறநிலைத்துறையின் கீழ் இருக்கக்கூடிய கோவில், அந்த அறநிலைத்துறை அலுவலகத்துக்கு பின்னாடி தான் இந்த போ வச்சு அடிச்சிருக்காங்க. அப்போ அந்த அறநிலைத்துறை அதிகாரிகிட்ட நீதிபதியே கேட்குறாரு, ஏங்க அந்த சிசிடிவி எங்கங்க சார்? காலைல ஒம்பது மணிக்கு வந்து எடுத்துன்னு போயிட்டாங்க.
ராமச்சந்திரன் நினைக்கிறேன் அவர் பேர்.
ராமச்சந்திரன் காலைல ஒம்பது மணிக்கு வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. யாருங்க எடுத்துகிட்டு போனால்? ஒரு எஸ்ஐ எடுத்துகிட்டு போனார். எந்த ஸ்டேஷன் எஸ்ஐ தெரியவில்லை. அவர் சப் இன்ஸ்பெக்டர் தானா தெரியவில்லை. அப்படின்னோடனே ஜஸ்டிஸ் மரியா கிளேட் அவங்க, where is the seizure mahazar? பொருளை கைப்பற்றுறேன்னா there should be seizure mahazar. ரெண்டு, டிஜிட்டல் எவிடன்ஸ் எது கைப்பற்றினீங்கனாலும் there should be certificate under sixty five B of the Information Technology Act. இப்போ நான் உங்கள் ஃபோனை சீஸ் பண்ணுறேன். அந்த ஃபோனை சீஸ் பண்ணும்போது இது என் ஃபோன் தான், இதில் இந்த இதெல்லாம் இருக்குன்றதுக்கு நீங்கள் ஒரு cert sixty five B certificate கொடுக்கலன்னா அந்த சீஸ் பண்ண அந்த பொருள் செல்லாது. It is not evidence. So அடிப்படையாக அந்த சிசிடிவி இது பண்ணும்போது கரெக்டாக நீங்கள் அந்த சிக்ஸ்டி ஃபைவ் பி ப்ரொசீஜர் இருக்கணும், அட்லீஸ்ட் சீசர் மகசர் இருக்கணும். இவங்க என்ன பண்ணுவீங்கன்னா போயிட்டு யோ சிசிடிவி கூடன்ட்டு வாங்கி போயிட்டாங்க. போலீஸ் அவர் ஹெச்ஆர்ஜி ஏசி என்ன பண்ண முடியும்? அவங்க ஜஸ்டிஸ் வந்து கேட்குறாங்க, ஏங்க ஒரு சீசர் மகசர் எங்கங்க, எப்படி அதை எடுத்துகிட்டு போனீங்கன்னு கேட்டால், இல்லை நாங்கள் பத்திரமா வச்சுருக்கோம் ஆய்வுக்காகன்னு சொல்லும்போது தான் நீதிபதி இவர் திரு எஸ் எம் சுப்பிரமணியம் தலையிட்டு கேட்கிறார். இங்கே பாருங்கள், நீங்கள் பாட்டுக்கு இப்படி சீஸ் பண்ணிட்டு போகிறீங்க, நாளைக்கு ட்ரையல் நடக்கும்போது டிஃபென்ஸில் வந்து இது சீஸ் பண்ணதே தப்புன்னு சொல்லி அகிட்டல் வாங்கிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் இதே கோர்ட்டில் இந்த சஸ்பென்ஷனை ரிவோக் பண்ணுங்கன்னு வாங்கிட்டு போவாங்க. இன்னொரு ரிட்டு போட்டு சஸ்பென்ஷன் ஆனவங்களாம் அந்த பீரியடு சம்பளத்தெல்லாம் கொடுங்கன்னு வாங்கிட்டு போயிடுவாங்க. அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறதுக்கு நாங்கள் இங்கே இல்லை சார், ட்ரையல் ஒழுங்காக நடக்கணும், வேர் is the Caesar மகசர்னு கேட்குறாரு. கேட்ட உடனே இவங்ககிட்ட இல்லை இங்கே இப்படின்றாங்க அப்படின்றாங்க இல்லை. அப்புறம் திரு என்டி டிஃபன் அவர்கள் சொல்கிறார், காலையில் சுகுமார்னு ஒரு கூடுதல் எஸ்பி, சுகுமார் என்று தான் நினைக்கிறேன், கூடுதல் எஸ்பி, அவர் வந்து அங்கே அந்த கொட்டி கிடந்த லத்தி கித்தி எல்லாத்தையும் கோணியில் வாரின்னு போயிட்டார் என்று சொல்கிறார். இதெல்லாம் ப்ராப்பராக ஃபோட்டோகிராஃப் எடுத்து சீஸ் பண்ணி இந்த தூளுன்னு எடுத்து இதை எவிடன்ஸ் பேக்கில் போட்டு சீஸ் பண்ணணும். அப்போ தான் அது எவிடன்ஸில் நிற்கும். இவங்க வழக்கமாக போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் எப்படி நடக்கும்னா, அரிவாளால் வெட்டினார்னா அந்த அரிவாள் இருக்காது, கடையில் போய் அருவாளை வாங்கிட்டு வந்து இதான் அந்த அருவாள், இதுதான் லத்தி தானே, ஓகேவா, ஏதோ ஒரு லத்தி ஒரு கட்டை கொடுத்து இதுதான் லத்தின்னு கோர்ட்டில் எடுத்து காட்டுவாங்க ட்ரையல் நடக்கும்போது. இன்னொன்று, நீங்கள் டிஃபரன்ஸ்லேயே அதை பெருசாக டிஃப்ரென்ஷியேட் பண்ணுவீங்களா, இது அந்த லத்தி தானா என்று. லத்தி ஒரு பிளாஸ்டிக் பைப்பு, ஆனால் ஆக்சுவலாக க்ரைம் சீன்லேருந்து எல்லாத்தையும் சீஸ் பண்ணணும். இதெல்லாம் ஒரு கோணியில் வாரின்னு போட்டார்னு இவர் திரு என்டி டிஃபன் அவர்கள் சொன்னதும் நீதிபதி இறுதியாக The district judge Thiru Isaac Suresh
John Sunil Suresh
அவர் வந்து இப்போதே விசாரணையை தொடங்க வேண்டும், இது சம்பந்தமான அனைத்து ஆதாரங்களையும் சேகரிக்க வேண்டும், சேகரித்த ஆதாரங்கள் மாவட்ட நீதிமன்றத்தின் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் அப்படின்னு உத்தரவிட்டது காரணம் நீங்கள் போய் என்ன பண்ணுவீங்கன்றது எங்களுக்கு தெரியும் என்பதை நீதிமன்றம் புரிந்து கொண்டு. நீங்கள் அந்த அம்மா கிட்ட சாரி கேட்குறீங்களே, சாரி கேட்கும்போது போலி அந்த அம்மா ரெண்டு மணிக்கு விடிய காத்தால ரெண்டு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு எஸ்பி ஆஷிஷ் ராவத்தை அந்த அம்மாவை கூப்பிட்டு உங்கள் பையன் செத்துட்டான்னு சொல்கிறாரு. ரெண்டு மணிக்கு பக்கத்தில் இருக்க வக்கீல் டக்குன்னு கம்ப்ளைண்ட் எழுதுறான். அந்த அம்மா மாலதி வந்து உடனடியாக அந்த ஸ்டேஷன்லேயே என் பையனை அடிச்சு கொண்டுட்டாங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. சாரி கேட்குறீங்களே, அந்த அம்மா கம்ப்ளைண்ட்டில் எஃப்ஐஆர் போடணுமா வேணாமாப்பா?
போடணும் சார்.
அதுதானேப்பா சாரி, ஆ அதுதானே சாரி. நீங்கள் சட்டப்பூர்வமாக எடுக்கிற நடவடிக்கை தானேப்பா அந்த அந்த தாய்க்கு வந்து ஒரு ஆறுதலை தரும். நீங்கள் என்ன சினிமா ஆக்டரா? ஃபோனில் நீங்கள் சொன்ன ஏ முதல்வரே பேசிவிட்டார்னு மகிழ்வாங்களா அந்த தாய்? நியாயமாக நடவடிக்கை எடுக்கணும்ல. இப்போவும் வந்து இந்த ஸ்பெஷல் டீமுக்கு உத்தரவு கொடுத்த டிஎஸ்பி சஸ்பென்ஷன் தானே வச்சுருக்கீங்க. அந்த டிஎஸ்பி கைது பண்ணுறது தானே இந்த தாய்க்கு ஆறுதல் கொடுக்கும். பென்னிக்ஸ் ஜெயராஜ் இறந்தப்ப அரசியல் பண்ணணும்னு சொல்லிட்டு இங்கேருந்து போய் இருபத்தஞ்சு லட்ச ரூபாயை உங்கள் தங்கையை வைத்து கொடுக்க வைத்தீர்கள் அல்லவா? நேற்று உங்கள் அரசு வழக்கறிஞர் அஜ்மல் கான் இது விவாதங்கள்லாம் நடந்து கொண்டிருக்கும்போது, சார் இதை இவங்க அரசியலாக்குறாங்க அப்படின்னாரு. சார் பண்ணுவாங்க சார் ஜட்ஜு, நீங்கள் பண்ணல? யாரும் இன்னும் ஜெ ஜெயராஜ் பென்னிக்ஸை மறக்கல சார். இதே கோர்ட்டு ஜெயராஜ் பென்னிக்ஸ் மேட்டில் ஆர்டர் போட்டிருக்கு, அது உச்சநீதிமன்றமும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு. உச்சநீதிமன்றம் பல வழக்குகளில் சொல்லியிருக்கு.
அது நேச்சுரல், எல்லாம் பண்ண தான் செய்வாங்க.
ஆ பண்ண தான் செய்வாங்க. அவர் எப்படி இந்த எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. சில ஜட்ஜஸ்லாம் சொல்லுவாங்க, இது பாருங்க இதெல்லாம் தேவையில்லாமல் அரசியலாக்க கூடாதுலாம் சொல்லுவாங்க. அவர் அதெல்லாம் கவலைப்படல, பண்ணுவாங்க சார். இப்போது ஏன் சிபிஐ விசாரணை என்பதற்கு வருவோம். நேற்று நீங்கள் ரெண்டு பேருமே ஆர்குமெண்ட்டை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. காலையிலெல்லாம் திரு அஜ்மல் கான் அவர்கள் சோஷியல் மீடியாவை பார்த்து நாங்கள் ஸ்பெஷல் டீம் நடவடிக்கை எடுத்தது, டிஎஸ்பி உத்தரவு போட்டாருன்றதை அவர் ஒத்துக்கவே இல்லை. டிஎஸ்பி உத்தரவு போட்டாரு, டிஎஸ்பி ஏன் கைது பண்ணலன்னு கேட்டுருவாங்க. டிஎஸ்பி உத்தரவு போட்டாருன்றதை ஒத்துக்கவே இல்லை. மீண்டும் மீண்டும் அரசு வழக்கறிஞர் எங்களை ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் ஃபைல் பண்ண அனுமதிங்க, சம்பவம் நடந்து ரெண்டு நாள் தான் ஆகுது, ரெண்டு நாளைக்குள்ளே நீங்கள் எந்த முடிவும் எடுக்காதீங்க, இதுதானே ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தார்.
ஆமாம்
திடீரென்று மூன்றரை அல்லது நான்கு மணி இருக்கும் என்று நினைக்கிறேன், விசாரணை நடந்து கொண்டிருக்கும் போது திடீரென்று சிபிஐ விசாரணைக்கு நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம் என்று சொன்னாரா?
ஆமாம், அது ஷாக் சார், எனக்கே ஷாக்.
ஏ தம்பி, கிட்டத்தட்ட இது கையை தூக்குறதுக்கு சமம் ஒரு அரசு, புரியுதா? நல்ல முடிவு இது, நல்ல முடிவு, அரசு எடுத்து எடுக்க வேண்டிய நல்ல முடிவு. ஆனால் ஒரு கவர்மெண்ட் இப்படி கை தூக்கூடாது. கோர்ட் ஆர்டர் போட்டோம். இல்லைன்னா டெத்து நடக்குதா, போலீஸ் சம்மந்தப்பட்டிருக்காங்களா, சிபிஐ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியா, முடிஞ்சு போச்சு, சிஎம் உயர்ந்திருப்பார். நான் வாழ்த்தி பேசியிருப்பேன் இந்த இடத்துல உட்காந்து. நேற்றும் இந்த அரசு வழக்கறிஞர் வந்து அந்த விசாரணை முடியும் தருவாயில் சிபிஐ விசாரணைக்கு நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம்னு அரசு வழக்கறிஞர் சொல்கிறார். ஜட்ஜு ஷாக்கு. ஜட்ஜு என்ன சொன்னார் சொல்லு?
சிபிஐ விசாரணையா?
ஆ ஒத்துக்கிறீங்களா?
ஓகே உங்களுக்கு ஒத்துக்கிறீங்களா?
ஆ கேட்குறாரு.
ஓகே உங்களுக்கு அப்படின்னு கேட்டார்.
கேட்ட உடனே ஆ
எங்களுக்கு எங்களுக்கு அது விஷயமே இல்லை, நாங்கள் அப்ஜெக்டே பண்ணல, பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்க, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன்.
பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் திரு ஹென்றி டிஃபன் அவர்கள் எழுந்துச்சு, என்னோட ப்ரேயரில் சிபிஐ இல்லைன்ட்டார், நான் எஸ்ஐடி தான் கேட்குறேன். ஏன்னா ஏற்கனவே ஸ்டெர்லைட்டில் சம்மந்தப்பட்ட ஆட்கள் மேலே விசாரணை, துப்பாக்கிச்சூடு விசாரணைக்கு போட்டு கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆகுது, இன்னும் அவங்க விசாரணையே முடியல, அதனால் நான் எஸ்ஐடி கேட்குறேன் அப்படின்னாரு. சரி இருங்க அதை பின்னாடி பார்த்துக்கலான்னு இவர்கிட்ட திருப்பி கேட்குறாரு. ஏங்க ஒத்துக்கிறீங்களா சிபிஐக்குன்னு? ஆமாம் அப்படின்னோடனே எழுத்துப்பூர்வமாக ஒரு மனு தாக்கல் செய்யுங்கன்றாரு. சொன்ன உடனே திரு அஜ்மல் கான் அவர்கள் என்ன சொல்கிறார் என்றால், நான் இந்த மாநிலத்தின் கூடுதல் அரசு வழ தலைமை வழக்கறிஞர், நான் சொல்வது அரசின் சொல், நீங்கள் சிபிஐக்கு உத்தரவு போடுங்கன்றார். ஜட்ஜு நீங்கள் ஒரு எழுத்துப்பூர்வமாக ஒரு மனு தாக்கல் செய்யுங்களேன்னு சொன்ன உடனே ஹென்றி டிஃபன் எந்திரிச்சு, இல்லைங்க அவர் அடிஷனல் அட்வொகேட் ஜெனரல், அவர் சொன்னார்னா ஸ்டேட்டோட வேர்ட்ஸ் தான் அப்படின்னு உடனே ஜட்ஜு, அப்படி தாங்க முன்னாடிலாம் இருந்துச்சு, இப்போல்லாம் என்ன நடக்குதுன்னா இவர் ஒன்று சொல்கிறாரு, மறுநாள் அதிகாரி வந்து நாங்கள் அதை சொல்லலைன்றாங்க. மிஸ்டர் கவுன்சில், நீங்கள் ஒரு ரைட்டிங்கில் சிம்பிளாக ரெண்டு வரியில் சிபிஐ விசாரணைக்கு ஒத்துக்கிறோன்னு ஒரு இது ஃபைல் என்று சொல்லிவிட்டார். சொன்னதும் அவரும் சரி வேறு வழி இல்லைன்னு சொன்னோடனே இறுதியாக மாவட்ட நீதிபதி விசாரணை என்று உத்தரவிட்டு முடிக்கப்பட்டது. எனக்கு இரவு முழுக்க நான் இங்கேருந்து வீட்டுக்கு போகும்போதெல்லாம் சரி பரவாயில்ல சண்டை போடாமல் சிபிஐ விசாரணைக்கு ஒத்துக்கிட்டாங்க, எனக்கு சிபிஐ மீது நம்பிக்கை இருக்குது, அந்த காரணத்தால் சண்டை போடாமல் ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டதுனால இது நல்ல விஷயம், நாளைக்கு போய் எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருக்கிறோம், சிஎம்மாக பாராட்டு பேசிடுவோம். அதுக்குள்ளே இரவு வந்து ஒரு அம்மா நல்லா இருக்கீங்களா சாரிம்மா என்று பேசியதெல்லாம் பார்த்தேன். இன்னும் காம்பன்சேஷன் அனௌன்ஸ் பண்ணல பார்த்தீங்களா?
நீதிமன்றத்தில் கேட்டாங்க எவ்வளோ காம்பன்சேஷன் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு வந்து அவங்க தரப்புலேருந்து எதுவுமே சொல்லலை.
ஆ ஆ சரி சிஎம் பேசணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, பேசுகிறீங்க, ஒரு ஒரு பத்து இருபது லட்ச ரூபா காம்பன்சேஷனை கொடுத்துட்டு சிஎம் பேசியிருந்தா நல்லா இருந்திருக்காது குறைந்தபட்சம். அது கூட செய்யணும்னு இவருக்கு தோணல தெரியுதா? சார் இந்தாங்க சார் டைலாகு படிங்க, ஒரு ரிஹர்சல் பார்த்துக்கலாம். சாரிம்மா உங்களுக்கு தெரியாமல் நடந்து போச்சு, உங்களுக்கு என்ன வேணும் என்று என்ன வேணுமோ செய்து தர்றேன் சார், ஒரு அடி படிங்க அப்படின்னு தினேஷ் சொல்லியிருப்பான். சொன்னோடனே இவரும் ஃபஸ்ட்டு கரெக்டாக டேக் ஓகேவான்ட்டு பேசியிருப்பார். இவ்வளோ தான் நடந்தது.
இயல்பா வந்து இப்போ அந்த ஏர் ஷோல இறந்தவங்களா இருக்கட்டும், கள்ளக்குறிச்சி விவகாரமா இருக்கட்டும், காம்பன்சேஷன் கொடுத்தாங்க இல்லையா? ஸோ காம்பன்சேஷன் கொடுக்கறது இவங்களுக்கு சிக்கல் இல்லை.
ஒரு தலைவனுக்கு இந்த இதை செய்ய வேண்டும் என்ற அறிவு வேண்டாமா?
ஏன் தினேஷ்க்கு தோணல?
தினேஷ்க்கு எதுக்கு? தினேஷ்க்கு என்ன அக்கறை? தினேஷ் நாளைக்கு ஆட்சிக்கு வர போறாரு. ஒரு தலைவனுக்கு ஒரு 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 தனது குடிமகனின் மீது உள்ளார்ந்த அன்பு, உள்ளார்ந்த அக்கறை இருக்க வேண்டும். இருப்பவன் தான் தலைவனாக முடியும்.
உள்ளார்ந்த அன்புன்னு சொன்னீங்க. ஒருவேளை முதல்வர் அவர்களுக்கு அது இருந்ததுன்னா மக்கள் மேல இந்த சாரி கேட்கிற நிலைமைக்கு அவர் வந்திருக்க மாட்டாரு சார்.
வந்திருக்க மாட்டார். உள்ளார்ந்த அன்பு அவருக்கு இருக்கு. உதயநிதி மேலேயும் செந்தாமரம் மேலேயும் இருக்கு, சபரீசன் மேலேயும் கிருத்திகா மேலேயும் இருக்கு, துர்கா மேலே இருக்கு, பேர பிள்ளைங்க மேலே இருக்கு, வேற யார் மேலேயும் இல்லை. இதுதான் பிரச்சனை. அண்டு எனக்கு நான் உண்மையிலே சரி நீ எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டு இருக்கோம், சிபிஐ விசாரணை பண்ணது நல்லது, பாராட்டி அவரை பேசலாம் என்று நினைத்தால் அதற்கு பிறகு என்ன நடந்தது என்று விசாரித்தால் அதிர்ச்சிகரமான பல உண்மைகள் வெளியே வந்திருக்கின்றன. இப்போ சிபிஐ விசாரணைக்கு சென்றால் அடுத்து என்ன நடக்கும் என்றால், ஸ்பெஷல் டீமில் இருக்கவங்களை கஸ்டடி எடுத்து விசாரித்தா டிஎஸ்பி தான் வண்டி எடுத்துகிட்டு போக சொன்னாருன்னு சொல்லுவாங்க. சிபிஐ வந்தால் எப்படியும் சண்முக சுந்தரம் டிஎஸ்பி அரெஸ்ட் பண்ணுவாங்க, வேறு வழி இல்லை. அவர் தான் ஏவ என்ன போட போகிறாங்க. சண்முக சுந்தரத்தை சிபிஐ கஸ்டடி எடுத்து விசாரிக்கும் போது சண்முக சுந்தரம் எனக்கு இங்கேருந்து ஃபோன் வந்துச்சுன்னு சொல்லுவார்.
இப்போ நீங்கள் எங்கே போகிறீங்கன்னு எனக்கு தெரியுது, ஒரு புரிஞ்சிக்கிச்சு.
ம்.
சண்முக சுந்தரம் எனக்கு எங்கேருந்து ஃபோன் வந்துச்சு, அவர்கிட்ட ஃபஸ்ட்டு சண்முக சுந்தரத்தை கேட்பாங்க, இங்கே பாரு எஃப்ஐஆரே போடல, உனக்கு எப்படி ஃபஸ்ட்டு செயின் காண போன மேட்ரு தெரியும்?
ஆ.
செயின் காண போன மேட்ரு ஒரு சப்டிவிஷன் டிஎஸ்பி லெவலுக்கு தெரியாது.
அந்த அந்த ஸ்டேஷனுக்கு தான் சார் தெரியும்.
இங்கேயாவது ஏசின்றது அசிஸ்டன்ட் கமிஷனர்ன்றது பெரிய ப பதவியாக இல்லாமல் இருக்கலாம். சப்டிவிஷன் டிஎஸ்பின்றது இன்னைக்கு வரைக்கும் ரூரலில் பெரிய பதவி. ஒரு நாலு பெரிய ஆளாக பார்ப்பாங்க.
அந்த ஸ்டேஷனில் வந்து பெரிய ஆளாக பார்ப்பாங்க.
அவங்களுக்கு அவர் தான் எஸ்பி. அவர் லெவலில் ஒரு நகைத்திருட்டு கேஸ் எல்லாம் போகாது. அப்போ அவர்கிட்ட கூப்பிட்டு உனக்கு ஃபஸ்ட்டு எப்படி தெரியும்? இப்போ நேற்று கேட்டார்ல, எந்த சோசியல் மீடியா பார்த்தாங்க சார் அவங்க ஸ்பெஷல் டீம்னு, அதை வந்து சண்முக சுந்தரத்தில் கஸ்டடியில் கேட்பாங்க. கேட்கும்போது ஒரு ஃபாதர் ஜான் என்று சொல்ல வேண்டும். இப்போ அவர் அவரை எப்படி காப்பாற்றிக்கிறது? ஃபஸ்ட்டு அவர் ஏன் டேவிட்சன் ஏன் சண்முக சுந்தரத்துக்கு நேரடியாக ஃபோன் செய்தார் என்ற ஒரு விவ விவரம் இருக்கிறதல்லவா? இந்த இடத்தில்தான் அவர் நேற்று திரு ஹென்றி டிஃபன் அவர்கள் வாதிடுகையில் தலைமைச் செயலகத்தில் பணியாற்றக்கூடிய ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இவர்களுக்கு உறவினர்கள் தெரிந்தவர்கள் என்று ஒரு தகவலை சொல்கிறார். அது தலைமைச் செயலகத்தில் அல்ல, டெல்லியில் பணியாற்றக்கூடிய ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, செல்வாக்குமிக்க ஐஏஎஸ் அதிகாரி. அந்த ஐஏஎஸ் அதிகாரியின் பெயர் ஜி லதா. அவர் ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு மத்திய அரசு பணிக்கு அயல் பணிக்கு செல்கிறார். அவர் actually she is a group one officer.
Group one officer அந்த மாதிரி போடுவாங்க சார்.
ஐஏஎஸ்னு ஆயிட்டா எல்லாம் ஒன்று.
ஓகே.
என்ன கொஞ்சம் வயசானவங்களா இருப்பாங்க. இவங்க வரும்போது ஐஏஎஸோட வராங்க. இவங்க குரூப் ஒன்னா ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் சர்வீஸ் முடிச்சுட்டா ஐஏஎஸ்க்கு போகிறாங்க. ஐஏஎஸ் ஐஏஎஸ் தானே. ஆ ஸோ அயல் பணிக்கு சென்றிருக்கிறார். சரிங்களா? அந்த ஐஏஎஸ் அதிகாரி செல்வாக்கு மிக்கவர். இப்போ இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் இதில் எல்லாம் வந்து ஜாயின்ட் செக்ரட்டரி கார்டர்ன்ற ஒரு ரேங்க் வரும். இப்போ நான் சொன்னேன்ல, அடிஷனல் சீஃப் செக்ரட்டரி கார்டருக்கு உதயச்சந்திரன் வந்துட்டார்னா அவர் சிஎஸ் ஆகிடுவான்னு சொல்லல, அது மாதிரி அவங்களுக்கு ப்ரொமோஷன். இதில் எப்படி எஸ்பி டிஐஜி ஐஜின்னு வச்சுருக்காங்களோ அதில் அது மாதிரி ஜாயின்ட் செக்ரட்டரி கார்டுன்றது ஒரு சீனியர் லெவல் எம்பேனல்மெண்ட்னு சொல்லுவாங்க. அதை மத்திய அரசு தான் ஐஏஎஸ்க்கும் சரி ஐபிஎஸ்க்கும் சரி மத்திய அரசு தான் எம்பேனல்மெண்ட்டு பண்ணணும். ரெண்டாயிரத்தி ஏழு பேட்ச் இந்த லதா. லதாவோட நேரடி ஐஏஎஸ் அதிகாரிகள் இருப்பாங்க அல்லவா? இவங்க லதா வந்து குரூப் ஒன்று டெப்டி கலெக்டர் எக்ஸாம் ஆகி குரூப் ஒன்றில் டெப்டி கலெக்டர் ஆகி எம்பேனல் ஆகி ஐஏஎஸ்க்கு இண்டக்ஷன் ஆகி இவங்க ஐஏஎஸ் ஆகுறாங்க.
நேரடி ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருப்பாங்களா ரெண்டாயிரத்தி ஏழு பேட்சில், அந்த நேரடி ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கே இன்னும் ஜாயின்ட் செக்ரட்டரி ரேங்க் வரல. லதா இன்றைக்கி ஜாயின்ட் செக்ரட்டரி கார்டர். நீங்கள் சொன்னது போல் மத்திய அரசுக்கு எடுப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா நார்மலி எடுக்க மாட்டாங்க.
எடுக்க மாட்டாங்க. அப்படி எடுத்தாலும் எவ்வளோ இந்த ஷார்ட் டைமில் வந்து போ எப்படி டெல்லி போகிறாங்க?
ஆ செல்வாக்கு, அதற்கு மேல் நான் செல்ல விரும்பவில்லை. செல்வாக்கு. சரி, இப்போ இந்த புகார் அளித்த நிக்கிதாவுக்கும் லதாவுக்கும் என்ன தொடர்பு?
லதா உறவினர்களாக இருப்பாங்க.
சிவகங்கை மாவட்டத்தில் லதா இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டில் மாவட்ட ஆட்சியராக இருக்கிறார். அப்போது இந்த நிக்கிதாவுக்கும் லதாவுக்கும் பழக்கம் உண்டு. அந்த அடிப்படையில் தான் நகை காணா போன உடனே ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. ஸ்டேஷனுக்கு போயிட்டு சும்மா தானே உட்காந்துருக்கோம், பேட்டி கொடுக்கலாட்டு யூடியூபுக்கு பேட்டி கொடுக்குறாங்க. அதை பற்றி பின்னால் வருகிறேன். யூடியூபுக்கு பேட்டியெல்லாம் கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே இவங்க விசாரிச்சுட்டு சரி போமா நாங்கள் வர்றோம் என்று சொல்லிவிடுகிறார்கள். அதற்கு பிறகு சனிக்கிழமை தானே பிக்கப் பண்ணுறாங்க. ஸ்பெஷல் டீம் உள்ளே வரதே சனிக்கிழமை தானே. சனிக்கிழமை என்ன நடந்தது? சனிக்கிழமை இப்படி ஸ்பெஷல் டீம் வேக வேகமாக விசாரிப்பதற்கு சனிக்கிழமை இந்த நிக்கிதா லதாவை தொடர்பு கொண்டு, லதா டேவிட்சனை தொடர்பு கொண்டு, டேவிட்சன் சண்முகசுந்தரத்திடம் பேசிய பிறகுதான் இந்த பையன் தூக்கப்படுறான். அதற்கு பிறகுதான் அஜித்குமார் வந்து சிறப்பு படையால் தூக்கப்பட்டு அந்த கோயில் கம்மாக்கரையிலெல்லாம் வச்சு அடிச்சு கொல்றது. சரியா? நேற்றே நான் சொன்னது போல் இது ஒரு கஸ்டோடியல் டெத்தே கிடையாது, கிட்னாப் அண்ட் மர்டர். இங்கே எஃப்ஐஆர் போட்டு ஒருத்தனை நீங்கள் அரெஸ்ட் பண்ணிங்கன்னா அதுக்கு பேர் அரெஸ்ட்டு, கஸ்டோடியல் டெத்து. எஃப்ஐஆர் இல்லாமல் எந்த டாக்குமெண்ட் இல்லாமல் ஒருத்தனை தூக்கின்னு போயிட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் இஷ்டத்தை அடிக்கிறீங்கன்னா கிட்னாப் அண்ட் மர்டர். ஓகேவா? இது ஒரு புறம். சரி, அந்த நிக்கிதாவுடைய புகார் என்ன?
என்னோட ஒரு ஒன்பதரை பவுன் நகை வந்து காணாமல் போயிடுச்சு, காரில் வச்சுருந்தேன், கார் சாவி வந்து அஜித்தில் கொடுத்தேன், அஜித் மேலே தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அப்போது என்ன காரணத்தினால் அவர்கள் வண்டியில் நகையை விட்டு விட்டு செல்கிறார்கள் என்று யோசித்தீர்களா? நார்மலாக என்ன பண்ணுவாங்க?
சார் இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா சார், ஏற்கனவே நாங்கள் ஸ்கேன் சென்டருக்கு போனோம், அங்கே வந்து நகையை கழட்டி வைக்க சொன்னாங்க. ஸ்கேன் எடுக்கிற கேப்பில் எங்கள் அம்மா வந்து இல்லை இல்லை அந்த மடப்புரம் கோயிலுக்கு போயிட்டு தான் நான்
மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோவில்.
அதுக்கப்புறம் தான் நான் ஸ்கேன் எடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
சரின்னு சொல்லிட்டு அந்த நகையோடு இருக்க பேக்கை பின் சீட்டில் வச்சுட்டு கோயிலுக்கு வராங்க. வரும்போது இந்த மாதிரி ரிவர்ஸ் விட தெரில. இவ்வளோ தூரம் சென்னையிலேருந்து மடப்புரம் வரைக்கும் போயிட்டாங்க. பட் ரிவர்ஸ் விட தெரிலன்றதுனால அங்கே இருக்க ஒரு டிரைவரை யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஓகேவா அது
அங்கே யார் டிரைவர்? இவனுக்கு தான் வண்டி ஓட்ட தெரியாதே அஜித் குமாருக்கு.
அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க சார். அந்த தகவல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சுதான்னு தெரிலல்ல. அதுக்கப்புறம் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு திரும்ப வந்து அவங்க கிளம்பினதுக்கு அப்புறம் தான் கவனிக்கிறாங்க, நகை இல்லை, மூஞ்சியெல்லாம் மொட்டையாக இருக்குது. சரி அந்த நகையை போட்டுக்கலாம்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா நகை இல்லை, பேக் மட்டும் தான் கிடக்குது. அதுக்கப்புறமா போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இதுதான் நிக்கிதாவோடைய
வேர்ஷன். ரைட்டுமா, நம்ம இதை கொஞ்சம் டீகோட் பண்ணலாம். ஏன்னா இந்த புகாரின் உண்மைத்தன்மை என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
நாங்கள் மதுரை மாவட்டம் திருமங்கலத்திலிருந்து இங்கே மடப்புரம் காளியம்மன் கோயிலுக்கு அம்பாளை தரிசனத்துக்காக வந் தரிசனம் பண்ணுறதுக்காக வந்தோம்.
இங்க வந்து எங்க அம்மாவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேல உடல்நிலை சரியில்லை. அவங்கள ஸ்கேன் எடுக்க சொல்லியிருந்தாங்க டாக்டர். அவங்களால சரியா பேச முடியல. ஸ்கல் ஸ்கேன் எடுக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ ஸ்கேனுக்காக நாங்கள் போனப்போ நகையெல்லாம் கழட்டி எங்கள் பேக்ல வச்சிருந்தோம், காரோட பின்னு இருக்கையில வச்சிருந்தோம். அவங்க திடீர்னு மடப்புரம் காளியம்மனை நான் பார்த்த அப்புறம் தான் ஸ்கேன் எடுக்க ஒத்துக்குவேன்னு சொல்லிட்டாங்க. அதனால ஸ்கேன் எடுக்காம நான் வச்ச நகையோட அப்படியே காளியம்மன் கோயிலுக்கு வந்தோம். வந்தா இங்க டெம்பிள் ஸ்டாஃப் ஒருத்தர் யூனிஃபார்ம் போட்டவர் நின்றுட்டு இருந்தாரு. இவங்களுக்காக வீல் சேர் கேட்டேன் நான். அவர் வந்து வீல் சேர் கொண்டு வந்து கொடுத்துட்டு காரை நானே கொண்டு போய் நிப்பாட்டிட்டு வரேன்னு எங்ககிட்ட கார் சாவி வாங்கிக்கிட்டாரு. உள்ள நான் வீல் சேரோட அம்மாவோட கோயிலுக்கு கோயிலுக்குள்ள சாமி தரிசனம் பண்ண போயிட்டு ரொம்ப நேரம் கழிச்சுதான் வந்து சாவி எங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தாரு. திரும்ப ரிட்டர்ன் வந்து நாங்க வண்டியை அவரை வந்து எடுத்துட்டு வந்து தர சொன்னோம். அப்ப வண்டி எடுத்துட்டு வந்து தந்தாரு. அப்படியே நாங்க கிளம்பிட்டோம். கொஞ்ச தூரம் போனோடனே இவங்க சாப்பிடலையேன்னு சொல்லிட்டு நான் இவங்களை சாப்பிடுறீங்களாமான்னு கேட்டேன். அப்புறம் நகையெல்லாம் போட்டுக்கோங்க, ரொம்ப மொட்டையா இருக்குன்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி பேக்ல பார்க்கும்போது பேக் வெளியே கிடந்தது. அதுல பார்த்தா நகையெல்லாம் இல்லை. திரும்ப அப்படியே யூட்டர்ன் எடுத்து டெம்பிள்ல வந்து நாங்க ஹெச்ஆர்என்சி ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணோம். அவங்க சொன்னாங்க, அவங்க நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறம் அங்கிருந்து இங்க திருப்புவனம் போலீஸ் ஸ்டேஷனுக்காக நாங்க வந்து கிட்டத்தட்ட மதியானம் ரெண்டு மணிக்கு வந்து இப்போ வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருக்கோம்.
அவங்க வேர்ஷன் படியே ஒன் பை ஒன்னாக போவோம். நகை போட்டிருக்காங்க. ஸ்கேன் சென்டருக்கு போவதற்காக நகையை கழற்றி வைக்கிறார்கள். அந்த எம்ஆர்ஐ ஸ்கேனுக்கு உள்ளே நுழைக்கும் போது அவங்க அம்மா இல்லை நான் ஒரு முறை பத்திரகாளி அம்மனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் ஸ்கேன் எடுக்கிறேன் என்று சொன்னதும் நகையெல்லாம் கழட்டி வச்சுட்டு பத்திரகாளி அம்மன் கோயிலுக்கு போகிறாங்க. நீங்கள் சொன்னது சரி. இதே கேள்வியை நீதிபதி நேற்று ஃபோர்நூன் செஷனில் எழுப்பினார். Sir, who will keep money and jewels inside the car and go என்று நீதிபதி இந்த கேள்வி எழுப்புறாரு. This is normal. காருக்குள்ளே ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் வச்சுருந்தா கூட வச்சுருப்போம், விட்டுட்டு போவோம், அதெல்லாம் வேறு. நீங்களாக பார்க் பண்ணி பூட்டிட்டு போனீங்கன்னா கண்ணு முன்னாடி லாக் ஆகிறத பார்த்துட்டு போவீங்க. வேலே பார்க்கிங்க்கு கொடுக்குறீங்கன்னா அப்போது இதை செய்வீர்களா? செய்வோமா?
செய்ய மாட்டேன்.
நான் கேட்குறது நார்மல் ஹியூமன் பிஹேவியர். செய்வோமா?
இல்லை சார், நான்லாம் எடுத்து மடியில கூட கட்டிட்டு போயிடுவேனே தவிர கார்ல வச்சுட்டு போக மாட்டேன் சார்.
எல்லாரும் இப்படிதாம்மா சாவியை கொடுக்குறீங்க நீங்கள்.
அதான் நீதிபதியே அப்படி கேட்குறானும் போது நான் மிடில் கிளாஸ் மைண்ட்ல இருந்து சொல்றேன்ற நினைப்பு எனக்கு இருக்கு.
இன்னொன்று,
நீதிபதி அவர்களே கேட்குறாங்கன்னும் போது அப்ப எல்லா மனிதர்களும்
நீதிபதி இதை கேட்டார், எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. Sir, who will keep jewels and go sir அப்படின்னு கேட்குறாரு. பத்து பவுன் நகை இருக்கு, வேலைக்கிட்ட நீங்கள் சாவியை கொடுக்குறீங்க. பத்து பவுன் நகை இருக்குதே, எடுத்து போட்டு போவோம். இன்னொன்று, பத்திரகாளி அம்மன் என்ன ஸ்கேன் எடுக்கிறவங்களா? அது சாமி. சாமியை பார்க்க போகும்போது எதுக்கு நகையை தவிர்க்கணும்? ஸ்கேனுக்காக தான் நீங்கள் நகையை கழட்டுறீங்க. கோயிலுக்கு போட்டு போகும்போது நகையை கழட்ட வேண்டிய தேவை என்ன? ஓகேவா? ரெண்டு, இப்போது நீங்கள் கோயிலுக்கு போயிட்டீங்க. உங்கள் அதாவது எப்படின்னா ஸ்கேன் சென்டருக்கு போகிறீங்க, போனோடனே எங்கள் அம்மா ஐயோ நான் எம்ஆர்ஐ எடுக்க மாட்டேன், பத்திரகாளி மேடம் பார்த்துட்டு தான் நான் ஸ்கேன் எடுப்பேன்னு சொல்கிறாங்க. அப்போ பத்திரகாளி மேடம் பார்த்தாச்சு, திருப்பி ஸ்கேனுக்கு போகிறீங்க. அப்போது ஸ்கேன் முடிஞ்ச பிறகு தானே நீங்கள் நகையை தேடி இருக்கணும். அப்போ வந்து கழுத்து மொட்டையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏன் தோன்றுகிறது? ஒருவேளை நிக்கிதா இந்த புகாரையே பொய்யாக சொல்லியிருந்தால்?
அவங்க ஏன் சொல்ல போகிறாங்க சார்?
இது கேள்வி.
ஏன்னா அஜித்குமாருக்கும் அவங்களுக்கும் ஏற்கனவே முன் விரோதம் இருந்தால் கூட ஓகே, அப்படி இருக்க மாதிரி தெரில சார் இது வரைக்கும்.
இவங்க போய் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்துருக்காங்க, திருப்புவனம் போலீஸ் ஸ்டேஷனில். அப்படியாம்மா நகை காணாம போச்சா உட்காருன்றாங்க. முதலில் நிக்கிதா புகார் சொல்வது ஹெச்ஆர்என்சிஇ அதிகாரியிடம். சார் இந்த மாதிரி கார்லேருந்து நகை எடுத்துட்டான் என்று சொல்கிறார்கள். அப்படியா விசாரிக்கலான்னு சொல்லிட்டு அந்த ஹெச்ஆர்என்சி அதிகாரிகள் அஜித்குமார் எல்லோரும் தான் ஸ்டேஷனுக்கு செல்கிறாங்க. போன உடனே விசாரிச்சுட்டு அவங்க இருன்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுறாங்க. ஓகேவா? நிக்கிதாவுக்கும் அஜித்குமாருக்கும் வாய் தகராறு ஏற்படுகிறது. அவங்க அம்மாவை கோவிலுக்கு அழைத்து செல்வதற்கு வீல் சேர் கேட்குறாரு. நான் இது விசாரித்து தெரிந்து கொண்டது. அந்த வீல் சேர் கேட்கிறார்கள், அதுக்கு ஐநூறுரூபா செலவாகும் என்று அவர் சொல்கிறார். நான் வீல் சேருக்கு ஐநூறுரூபாயா என்று இவர்கள் தகராறு செய்கிறார்கள். அப்புறம் போயிட்டு வந்த உடனே ஐநூறுரூவா கொடுன உடனே நூறுரூபா தான் தருவேன்ட்டு இந்த அம்மா சொல்லுது. ஐநூறுரூவா கொடுமா, பேசினபடி துட்டு எடுத்து வையே, நாங்கள் அஞ்சு பேர் இருக்கோம் என்று இவர் திமிராக பேசுகிறார் அஜித்குமார். அதற்கு பிறகு நிக்கிதாவே வந்து அந்த தொலைக்காட்சி தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் சொல்கிறாங்க, ஒரு அஞ்சு பேருக்கு ஃபோன் பண்ணி நான் ஐநூறுரூவா வாங்கிட்டேன்னு சொல்கிறாருன்ட்டு. இது நம்ம சிம்பிளாக சிந்திச்சு பார்ப்போம். அவங்களே சொல்கிறாங்க இதை, நிக்கிதாவே. நகை திருடின ஒருத்தன் முதல்ல அந்த இடத்துலேருந்து எஸ்கேப் ஆவானா, ஃபோன் பண்ணி மச்சி ஐநூறுரூவா வந்துருச்சு நைட்டு குடிக்கலாம் மச்சின்னு சொல்லுவானா?
அதை தாண்டி நகை திருடணும் எதுக்கு ஐநூறுரூவா அவங்ககிட்ட கேட்க போகிறான்?
அது மட்டும் இல்லை சார், அந்த
திரு ஃபஸ்ட்டு வந்து அம்மா இப்போ நான் நகையை திருடினா என்ன பண்ணுவேன், அம்மா இந்தாங்கம்மா சாவி வச்சுக்கம்மா போயிட்டாங்கம்மா. இதான் நார்மல் பிஹேவியரு.
ஆமாம்.
சந்தேகம் வராதபடி நடந்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஸ்டண்ட் இருப்பானா?
அதில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஐநூறுரூபா வாங்கிட்டாரு, அவர் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி எங்க ஐநூறுரூபா கொடுத்துட்டாங்க, உனக்கு ஜிபேல உன் பங்கு அனுப்புறேன்னு சொல்கிறாங்க.
அவங்களே சொன்னது இது நிக்கிதா வெர்ஷன், ரைட்டா?
பங்கை திருப்பி கொடுக்குற அளவுக்கு நேர்மையாக தான் அந்த பையன் இருந்திருக்கான்.
ஐநூறுரூபாவில் நூறுரூபாயை பங்கு பிரித்து கொடுக்குறவன் பத்து பவுன் நகையை திருடுவானா? எனக்கு திருடலாம். ஹியூமன் மைண்டு எப்படி வேலை செய்யும் அப்படின்ட்டு நமக்கு தெரியாது. ஆனால் இவங்களோட பிஹேவியர் தான் ஸ்ட்ரேஞ்சாக இருக்குது. ஸ்கேன் எடுக்க போகிறோம், நகையை கட்டி பேக்கில் வச்சோம். நார்மலாக பெண்களோட பிஹேவியரு தெரியும் நமக்கு. ஸ்கேன் எடுக்க போதுன்னா அம்மா ஜொல்லுலாம் கட்டிடுங்கன்னு சொல்லுவாங்க. மொதல் வேலை அடுத்து ஜொல்லை போடுவாங்க, கரெக்டாக? வேற எங்கேயாவது தூக்கி வைக்கவே மாட்டாங்க. இப்போ இந்த செயினுக்குன்னு எல்லாத்தையும் செயின் மோதிரம்லாம் கட்டுங்கப்பா அப்படின்வாங்க. கட்டி அதை மூலையில் வைப்பாங்க. முச்ச உடனே மொதல் வேலை அதை எடுத்து போடுறது. இவங்க சொல்கிற தியரியே வினோதமாக இருக்குது, தெரியுதா? என்னென்னா இதை எதுக்காக கவரப் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா, நகை எதுக்கு பேக்கில் வச்சேன்றதை கவரப் பண்ணுறதுக்காக ஸ்கேன் எடுக்க போனோம், போயிட்டு வந்தோம், வந்து அதை ஹேண்ட்பேக்லேயே வச்சுருந்தோம். பத்திரகாளி அம்மனை போய் பார்த்துட்டு வந்து ஸ்கேன் எடுக்க போகும்போது கழுத்து மொட்டையாகுது, எங்கன்னு பேக் எடுத்து பார்த்தா பேக் கீழே விழுந்து கிடந்தது. எடுத்து பார்த்தோம். நான் இப்போது விசாரித்ததில் அதிகாரிகள் எனக்கு சொல்லுவது, கித்தாப்பாக பேசியிருக்கேன் அஜித்.
போலீஸ்கிட்டே அப்படி பேசியிருக்கான். புரியுதா சார்? நான் எடுக்கல சார், அந்த மாதிரி தான் சார் தகராறு பண்ணிச்சு, பொய் சொல்லுது சார், ஆ பொய் சொல்லுது சார் அது என்று பேசணும்.
அந்த ஊரோட ஸ்லாங், அந்த ஊரோட ஸ்லாங் எப்படி சார்?
அதிகமாச்சிருக்காங்க. நிக்கிதாவுக்கு நான் யார், எவ்வளோ பெரிய ஆள், அதிகாரியெல்லாம் தெரியும் எனக்கு, திமிரா பேசுகிறியா, எல்லாரும் முன்னாடியும் நக்கலாக பேசுகிறியா, ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறதுக்கு அழுகுது, கார் வச்சுக்குது, ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குது அழுகுதுன்னு பேசுகிறியா, நான் என்ன பண்ணுறேன் பார்க்குறியா என்று போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குது. அந்த நேரத்தில் நியூஸ் tamil க்ரூ தான், நியூஸ் tamil பாலிமர் க்ரூ, அங்கே லோக்கல் சேனல், திருப்புவனம் ஸ்டேஷன் ஏதோ ஒரு மேட்டராக வந்திருக்காங்க போல இருக்கு. வந்த உடனே ஒரு பைட்டை போடுறாங்க. போட்டுட்டு அந்த பேட்டி அது சாலிட் எவிடன்ஸு. இப்போ நான் இதை பேசின பிறகு நீங்கள் போய் அந்த வீடியோவை பாருங்கள், you will get a better understanding.